ஐயத்தின் நீங்கி தெளிந்தார்க்கு வையத்தின் வானம் நனிய துடைத்து. ஒரு பையன் ஒருத்தன் காட்டு வழியா நடந்து போய்கிட்டு இருந்தான். அப்ப அவனுக்கு ரொம்ப பசிச்சது. சாப்பிட ஏதாவது கிடைக்குமான்னு தேடி பார்த்த அவனுக்கு ஒண்ணுமே கிடைக்கல. உணவு தேடி ரொம்ப தூரம் நடந்ததுக்கு அப்புறம் ஒரு இடத்துல ஒரு மாம்பழ மரம் இருந்துச்சு. உடனே அது மேல ஏறி பழங்களை பிடுங்கி திங்க ஆரம்பிச்சான் அந்த பையன். அந்த மாம்பழங்கள் நல்லா பழுக்காததுனால புளிப்பா இருந்துச்சு. அப்பதான் நல்லா பழுத்த மாம்பழங்கள் உச்சி கிளையில இருக்கிறத பார்த்தா அந்த பையன். உடனே நல்லா முயற்சி செஞ்சு இன்னும் மேல ஏறினா அவன். திடீர்னு அந்த கொப்பு உடைஞ்சிருச்சு. உடனே கீழே விழ ஆரம்பிச்சான் அந்த இளைஞன். அப்ப இன்னொரு கிளைய பிடிச்சு தப்பிச்ச அவன் ரொம்ப பயந்து போயிட்டான். கீழே குனிஞ்சு பார்த்தான். அங்க கால் வைக்க இடமே இல்ல. தான் அந்தரத்துல தொங்குறத நினைச்சு ரொம்ப பயந்து போன அந்த பையன் உதவி உதவின்னு காடு முழுசும் கேக்குற மாதிரி கத்துனான். ரொம்ப நேரம் ஆகியும் யாரும் உதவிக்கு வரல. அப்ப அவனோட கை வேர்த்து பிடி நழுவ ஆரம்பிச்சது. அப்ப அங்க வந்த தாத்தா ஒருத்தரு ஒரு சின்ன கல்லை எடுத்து அவன் மேல வீசி அடிச்சாரு. உதவி கேட்டு தொங்கிட்டு இருக்கிற என் மேல அவர் எதுக்கு கல்லால அடிக்கிறாருன்னு கோபப்பட்ட அந்த பையன், எதுக்கு தாத்தா கல்லால அடிக்கிறீங்கன்னு கேட்டான். எதுவும் சொல்லாம இன்னொரு கல்லை எடுத்து அவன் மேல போட்டாரு அந்த தாத்தா. இப்ப இன்னும் கொஞ்சம் கோபமான அந்த பையன் தன்னோட பிடிய தளர்த்தி இன்னொரு கிளையும் சேர்த்து பிடிச்சுக்கிட்டு அவரை பார்த்து கத்துனான். அப்ப இன்னொரு கல்லை எடுத்து அவன் மேல அடிச்சாரா தாத்தா. இப்ப ரொம்ப கோபமான அந்த பையன் தைரியத்தோட கீழே குதிச்சு அவர்கிட்ட வந்தான். உதவின்னு கேட்டு தொங்கிட்டு இருந்த என்ன எதுக்கு கல்லால அடிச்சீங்கன்னு கேட்டான் அந்த பையன். தாத்தா சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, முதல்ல உன்னை பார்த்தப்ப நீ ரொம்ப பயத்துல இருந்த, உன் பிரச்சனைய நீ புரிஞ்சுக்க கூட முடியாம இருந்த. ஒரு கல்ல உன் மேல போட்டதும் உன்னோட பயம் போய் கோபம் வந்தது. அடுத்த கல்ல போட்டதும் கோபத்துல என்ன அடிக்க வந்த நீ அதுக்கு இடையூறா இருந்த இந்த பள்ளத்தை பத்தி கவலைப்படாம மேல இருந்து தைரியமா குதிச்ச. பயத்தினால உன்னோட பிரச்சனைய உன்னால போக்க முடியாது. உனக்கு தைரியம் வரவழைக்கத்தான் உன்னை கோபப்படுத்தினேன்னு சொன்னாரு அந்த தாத்தா. அவர் சொன்னதும் உண்மைன்னு புரிஞ்சுக்கிட்டான் அந்த பையன். அவர்கிட்ட மன்னிப்பும் நன்றியும் சொன்னான். இததான் திருவள்ளுவர் ஒரு குறள்ல சொல்லியிருக்காரு, ஐயத்தின் நீங்கி தெளிந்தார்க்கு வையத்தின் வானம் நனிய துடைத்து. அழுக்காற்றின் அல்லவை செய்யார் இழுக்காற்றின் ஏதம் படுபாக்கு அறிந்து. ஒரு காட்டுல ஒரு அழகான ரோஜா இருந்துச்சு. அதுக்கு ஒரு பட்டாம்பூச்சி நண்பரும் இருந்துச்சு. ஒரு நாள் வெளியில போன பட்டாம்பூச்சி திரும்பி வர்றப்ப ரோஜா தேனி கூட நட்பா இருக்கிறத பார்த்துச்சு. உடனே அந்த பட்டாம்பூச்சிக்கு ஒரே வருத்தமா போச்சு. உடனே அந்த ரோஜா கூட சண்டைக்கு போச்சு பட்டாம்பூச்சி. அதுக்கு அந்த ரோஜா சொல்லுச்சு, நீ ஏன் நான் இன்னொருத்தர் கூட நட்பா இருக்கிறத விரும்ப மாட்ற?
நான் சுரக்கிற தேன் எல்லாத்தையும் சேகரிச்சு மனிதர்களுக்கு கொடுத்து நான் பிறந்த பிறவி பயனை அடைய செய்யறது அந்த தேனியோட வேலை. அதனால நான் அது கூட நட்பாதான் இருக்கணும். ஆனா நீ அதை பார்த்து பொறாமப்படுறது சரியில்லைன்னு சொல்லுச்சு. அதை கேட்ட பட்டாம்பூச்சி சொல்லுச்சு, அடடா உன்னை பொறாமையால அவமதிச்சிட்டேன், எனக்கு தக்க தண்டனை கொடுன்னு சொல்லுச்சு. அப்பதான் பொறாமை குணம் உள்ளவர்களுக்கு வெளியிலிருந்து துன்பம் வர தேவையில்லை, அவங்களோட பொறாமை குணமே அவங்களுக்கு தண்டனை தான்னு திருவள்ளுவர் எழுதியிருக்கிற அழுக்காற்று நல்லவை செய்யார் இழுக்காற்றின் ஏதம் படுபாக்கு அறிந்து அப்படிங்கிற குறளிலிருந்து நாம தெரிஞ்சுக்கிறோம். எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஒரு காட்டுப்பகுதியில் ஒரு சிங்கம் வாழ்ந்துகிட்டு வந்துச்சு. அந்த சிங்கம் ஒரு நாள் தண்ணீர் குடிக்க பக்கத்துல இருந்த குளத்துக்கு போச்சு. அந்த குளத்துல தண்ணீர் கொஞ்சமா இருந்ததால கரையோரத்துல நிறைய சகதியா இருந்துச்சு. தாகம் அதிகமா இருந்ததால அந்த சகதியை பொருட்படுத்தாம தண்ணி குடிக்க இறங்குச்சு அந்த சிங்கம். மெதுவா தண்ணி குடிச்சுக்கிட்டு இருக்கும்போது அதோட காலு அந்த சகதியில மாட்டிக்கிச்சு. அடடா, அவசரப்பட்டு ஆபத்துல சிக்கிக்கிட்டோமே, இப்ப என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுச்சு. தன்னோட பலம் எல்லாத்தையும் உபயோகிச்சு அந்த சகதியிலிருந்து வெளியே வர முயற்சி பண்ணுச்சு. எவ்வளவு முயற்சி பண்ணியும் அதால வெளியே வர முடியல. உடனே அந்த சிங்கம், யாராவது வந்து நம்மள உதவுனாதான் இந்த சகதியிலிருந்து வெளியே வர முடியும், நாம யாரையாவது உதவிக்கு அழைப்போம், சத்தமா யாரையாவது காப்பாத்துங்க காப்பாத்துங்க கத்துச்சு. அக்கம் பக்கத்துல யாருமே இல்லாததுனால அதோட சத்தம் யாருக்குமே கேட்கல. சகதியில அகப்பட்ட அந்த சிங்கம் உதவி ஏதும் கிடைக்காததுனால அந்த குளத்திலேயே இருக்க வேண்டியதா போச்சு. சில தினங்கள் அப்படியே இருந்துச்சு அந்த சிங்கம். சகதியில மாட்டிக்கிட்டதால உணவு ஏதும் இல்லாத அந்த சிங்கம் ரொம்ப சோர்ந்து போச்சு. அதனால உதவிக்கு யாரையும் கூப்பிடக்கூட முடியல. இப்படி இருக்கிறப்ப ஒரு நாள் அந்த பக்கமா ஒரு குள்ள நரி வந்துச்சு. அடடா, யாரது குளத்தங்கரையில மாட்டிக்கிட்டு படுத்திருக்கிறது அப்படின்னு பார்த்துச்சு. அட சிங்கராஜா இப்படி மாட்டிக்கிட்டு கிடக்குறாரேன்னு வேகமா ஓடி வந்த அந்த குள்ள நரி சிங்கத்தை காப்பாத்த முயற்சி பண்ணுச்சு. மெதுவா சகதிய தன்னோட காலால நகர்த்தி சிங்கத்தை காப்பாத்த பார்த்துச்சு. சகதி ரொம்ப கடினமா இருந்ததால அந்த குள்ள நரியால நிறைய சகதிய நகர்த்த முடியல. சிங்கராஜா சிங்கராஜா, நான் உங்களை பின்னாடி இருந்து இழுக்கிறேன், நீங்களும் உங்க பலத்தை உபயோகிச்சு எப்படியாவது வெளியே வாங்கன்னு சொல்லிட்டு சிங்கத்தை பிடிச்சு இழுத்துச்சு. சிங்கமும் தன்னோட முழு பலத்தை பயன்படுத்தி சேத்துல இருந்து வெளியே வர முயற்சி பண்ணுச்சு. சிங்கத்தோட பலமும் நரியோட பலமும் சேர்ந்து முயற்சி பண்ணதால ஒரு வழியா சிங்கம் அந்த சகதியிலிருந்து வெளியே வந்துடுச்சு. தன்னை காப்பாத்தின நரிக்கு நன்றி சொல்லி இனிமே நாம நல்ல நண்பர்களா இருப்போம் அப்படின்னு சொல்லுச்சு. புது நட்பு கிடைச்சதுன்னு சந்தோஷப்பட்ட அந்த குள்ள நரி தன்னோட குடும்பத்தை சிங்கத்தோட குடும்பத்துக்கு அறிமுகப்படுத்தி வச்சுது. ரொம்ப நண்பர்களா மாறி போன அந்த சிங்கமும் குள்ளநரியும் எங்க போனாலும் இணை பிரியாம வாழ்ந்துட்டு வந்ததுங்க. இப்படி இருந்தப்ப ஒரு நாள் அந்த குள்ளநரியோட மனைவி குள்ளநரி கிட்ட, உங்க நண்பரான சிங்கத்துக்கு உங்களை பிடிக்கல போல, காட்ட ஆள்ற சிங்கம் கூட வாழ்றது தப்பு, அதனால உங்களை இந்த இடத்த விட்டு போக சொல்லி சிங்கத்தோட மனைவி என்கிட்ட சொன்னாங்க, அதனால நாம இப்போ இந்த இடத்த விட்டு போகணும்னு சொல்லுச்சு. இத கேட்ட அந்த குள்ளநரி யோசிச்சுச்சு. யாரு எது சொன்னாலும் தீர விசாரிக்கிற பழக்கமுடைய அந்த குள்ளநரி அந்த சிங்கத்துக்கிட்டயே இத பத்தி கேட்டுச்சு. சிங்கராஜா சிங்கராஜா, நீங்க என்ன போக சொல்லி சொன்னீங்களா, இது உண்மையான்னு கேட்டுச்சு. அடடா, நான் அப்படி சொல்லவே இல்லையே, நான் சொன்னதா யார் உனக்கு சொன்னதுன்னு கோபமா கேட்டுச்சு அந்த சிங்கம். இத கேட்ட அந்த குள்ள நரி தன்னோட மனைவி கிட்ட வந்து, நீ பொய் தானே சொன்னன்னு கேட்டுச்சு. ஆமா, எனக்கு இங்க இருக்க பிடிக்கல, அதான் அப்படி சொன்னேன்னு சொல்லுச்சு. அதுக்கு அந்த நரி சிங்கத்துக்கிட்ட போய், நண்பரே, நான் உங்களை தப்பா நினைச்சு அப்படி கேட்டு இருக்க கூடாது, என்ன மன்னிச்சிடுங்கன்னு சொல்லுது. அதுக்கு அந்த சிங்கம், நீ மன்னிப்பு கேட்க தேவையில்லை நரியே, உன் மனைவியே சொன்னாலும் எது உண்மைன்னு விசாரிச்சு தெரிஞ்சுக்கிடுற உன்னோட குணம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இனி நம்மள யாராலும் பிரிக்க முடியாதுன்னு சொல்லுச்சு. அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்ல நண்பர்களா வாழ்ந்து வந்தாங்க. இந்த கதையிலிருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நாம என்ன விஷயம் கேள்விப்பட்டாலும் அதுல இருக்கிற உண்மைய தெரிஞ்சுக்கணும். இததான் திருவள்ளுவர் ஒரு குறள்ல சொல்லியிருக்காரு. எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு.
சிற்பக்கலைகள் பற்றி.